John Peter Josephine Rosalie Ponvizha Mettupatti. John Peter Joseph Josephine Rosalie. Lourdusamy Mary Thangam Saveriyarpalayam. சரி. ஆரோக்கியசாமி செங்கோல் மேரி மேற்கு மரியநாதபுரம். ஆரோக்கியசாமி செங்கோல் மேரி மேற்கு மரியநாதபுரம். சவரிதாஸ் காணிக்கை மேரி. எலியாஸ் ஜூலியா ரூபி பொன்விழா வனத்து சின்னப்பர் குருசடி. எலியாஸ் ஜூலியா ரூபி. வேளாங்கண்ணி மரிய செலின் பொன்விழா பழனி. வேளாங்கண்ணி மரிய செலின் பழனி. அந்தோணி மரிய பிச்சையம்மாள் உலகம்பட்டி. அந்தோணி மரிய பிச்சையம்மாள் உலகம்பட்டி. பிச்சைமுத்து குழந்தை தெரஸ் மரபப்பட்டி. பிச்சைமுத்து குழந்தை தெரஸ் மரபப்பட்டி. SM Selvaraj Joy Lily கிழக்கு மாரம்பாடி. SM Selvaraj Joy Lily கிழக்கு மாரம்பாடி. சவரிதாஸ் திவ்ய ராக்கினி அனுமந்தராயன் கோட்டை. சவரிதாஸ் திவ்ய ராக்கினி அனுமந்தராயன் கோட்டை.
Lourdusamy Savariyayi Karisalpatti. Lourdusamy Savariyayi Karisalpatti. Arulsamy Rosemary Vannampatti. Arulsamy Rosemary Vannampatti. பேர் வாசிக்கிறவங்க சீக்கிரம் வாங்க. Joseph Pushparaj Maria Rasammal Attur. Joseph Pushparaj Maria Rasammal Attur. Solomon Savarimuthu Maria Tamilarasi Attur. Solomon Savarimuthu Maria Tamilarasi Attur. Bhuvan Savariyar Arokiammal N Panjampatti. Bhuvan Savariyar Arokiammal N Panjampatti. Arulanandam Fathima Mary N Panjampatti. Arulanandam Fathima Mary N Panjampatti. Arokiam Anthoniammal A Vellode. Arokiam Anthoniammal A Vellode. Arokiyadas Anthony Mary Pugayilaipatti. Arokiyadas Anthony Mary Pugayilaipatti. Aruldas Anthoniammal Pugayilaipatti. Aruldas Anthoniammal Pugayilaipatti. பேர் வராமல் யாராவது பொன்விழா தம்பதியர்கள் இருந்தால் தயவுசெய்து மேடைக்கு வந்துடுங்க. சார்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடுங்க. இந்தா கூப்பிடு. இந்தா இருக்காங்களா? பேர் கொடுக்கலையே. Sebastian Pushpamary, Sebastian Pushpamary, Xavier Regina Mary Muthazhagupatti, Sebastian Pushpamary Muthazhagupatti. வெள்ளி விழாவா? இல்லை, 50 வருஷம் ஆச்சா? கூப்பிட்டேனே. அருள்தாஸு ஆரோக்கியதாஸு கூப்பிட்டேன். முதல்ல வந்துட்டீங்களா? இருங்க இருங்க. புகையிலைப்பட்டி சிங்கராயர் புஷ்பம் புகையிலைப்பட்டி, சிங்கராயர் புஷ்பம் புகையிலைப்பட்டி. பொன் விழாவா? உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க? இல்லையே.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் போங்கம்மா.
இல்லைங்க, உங்கள் பேர் இல்லைங்க. பிலிப்ஸா? வெள்ளி விழா தான் போட்டிருக்கு. இங்கே பாருங்க. ஓ, பிலிப்ஸு. பிலிப்ஸ் ஆரோக்கியமேரி திண்டுக்கல் வளனார் பேராலய பங்கு. பிலிப்ஸ் ஆரோக்கியமேரி திண்டுக்கல் வளனார் பேராலயம். உங்களுக்கு சார்
மரியராஜ் ரெஜினா சந்திரா,
எந்த ஊர்
ஆரம் காலனி. இதுலேயே இருக்கு.
இருக்கா? என்ன பேர்?
மரியராஜ் ரெஜினா சந்திரா, பொன்விழா.
அடுத்த ஆளு. போங்க போங்க, பிரச்சனை இல்லை. அவ பேர்
ஆ சரி சரி, வெள்ளி விழா தான் போட்டிருக்குது, அதனால பார்த்தேன். மரியராஜ் ரெஜினா சந்திரா திண்டுக்கல் வளனார் பேராலயம்.
அடுத்து படபடன்னு வாஸ்து விடுங்க சார், நேரம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.